ஹாய் நண்பர்களே, இன்றைக்கி என்ன ஆர்டர் வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா சோமாஸ் தான். அதுக்கு வந்து ரெண்டு கிலோ ஆர்டர் வந்திருக்கு. ரெண்டு கிலோவுக்கு வந்து ஒரு கிலோ மைதா போட்டிருக்கோம். கூட வந்து ஒரு நூறு கிராம் அளவுக்கு ரவை போட்டிருக்கோம். ரவை போட்டால் வந்து கொஞ்சம் பொற பொறன்னு வரும். அதனால் வந்து ரவை முந்நூறு கிராம் நூறு கிராம் போட்டிருக்கோம். இப்போ இதை நல்லா தண்ணி விட்டு கெட்டியாக பிசைஞ்சு எடுத்துக்கலாம். எண்ணெய் வந்து பச்சை எண்ணெய், சுடாத எண்ணெய் ஒரு நாலு கரண்டி ஊற்றி, சின்ன கரண்டியில் ஒரு நாலு கரண்டி எண்ணெய் ஊற்றி இதை நல்லா பிசைஞ்சிக்கலாம். உப்பு வந்து கொஞ்சமாக தேவையான அளவு போட்டு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். உப்பு வந்து லேசாக போடணும், நிறையெல்லாம் தேவையில்லை. உள்ளே ஸ்வீட் வைக்க போகிறதால உப்பு நிறைய தேவையில்லை. உப்பு லேசாக போட்டு மாவை நல்லா கெட்டியாக பிசைஞ்சு எடுத்துக்கலாம். மாவு வந்து எவ்வளோக்கு எவ்வளோ நல்லா அழுத்தி பிசைகிறோமோ அந்த அளவுக்கு வந்து சாஃப்டாக வாட்டுறதுக்கு வரும். இந்த மாதிரி நல்லா அழுத்தி நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். பிசைஞ்சு ஒரு ஆஃப் அன் ஹவராவது ஊற வச்சா நல்லா சூப்பராக வரும் வாட்டுறதுக்கு. இன்னும் சோமாஸ் செய்ய போகிறோம். அதுக்கு வந்து ஃபஸ்ட் ரெண்டு தேங்காய் நல்லா துருவி பொன்னிறமாக வறுத்து எடுத்தாச்சு. அதுக்கு வந்து தேவையான சர்க்கரை வந்து ஒன்றரை கிலோ. இதை வந்து பவுடராக அரைச்சி அந்த தேங்காயில் மிக்ஸ் பண்ணிக்கலாம். சர்க்கரை வந்து தேங்காயில் ஆட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக வந்து ஒரு கிலோ உடச்சக்கடலை பொடி போட போகிறோம். இதில் வந்து தே ஏலக்காய் ஒரு பத்து ஏலக்காய் போட்டு நைஸாக அரைச்சி எடுத்து இந்த சர்க்கரை கூட ஆட் பண்ணிக்கலாம். இதை வந்து சர்க்கரையாக கூட ஆட் பண்ணிக்கலாம். இது எல்லாத்தையும் ஒன்றா கொட்டிக்கி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
கழுவி கொடுப்பா.
இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ வாங்க சோமாஸ் ரெடி பண்ணிக்கலாம்.
நான் மாவு கை வச்சுக்கிறேன், தான் ஒன்று.
சோமாஸ்க்கு வந்து பூரி மாதிரி சின்ன சின்னதாக உருட்டி வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து சின்னதாக பூரி மாதிரி இதை வாட்டிக்கலாம்.
அழகா எடை ஜக்கு.
இந்த மாதிரி மெலிசாக திரட்டிக்கலாம். அதுக்கப்புறம் இதெல்லாம் வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க ஸ்வீட்டு ஸ்டஃபிங் எல்லாம் உள்ளே வச்சுக்கலாம். உள்ளே வச்சுட்டு எல்லாத்தையும் சென்டராக தள்ளிடலாம். தள்ளிட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணி கையாலே இப்படி ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கலாம். எதுவுமே ஒட்டுறதுக்கு தேவையே இல்லை, கையாலே ப்ரெஸ் பண்ணிக்கலாம்.
அப்புறம் வேலையே இல்லை.
கையால் ப்ரெஸ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி சோமாஸ் சோமாஸ் கரண்டி வச்சு ஓரங்கள் எக்ஸ்ட்ரா இருக்கிறத கட் பண்ணிக்கலாம்.
அம்மா, நீ அடிக்கிற அடியிலேயே நான் விழுந்துருமா போலுமா?
அவ்வளோதான், நம்மளோட சோமாஸ் வந்து கட் பண்ணி ரெடி பண்ணியாச்சு. இப்போ இதை வந்து எண்ணெயில் பொரித்து எடுத்துக்கலாம். இதே மாதிரி எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுருக்கோம். இப்போ இது எல்லாத்தையும் எண்ணெயில் பொரித்து எடுக்க போகிறோம். வாணலில் வந்து எண்ணெய் காஞ்சதும் நம்ம இப்போ ரெடி பண்ணி வச்சுருக்க சோமாஸை அதில் போட்டுக்கலாம். ஒரு பக்கம் வெந்ததும் அதை வந்து திருப்பி விட்டுக்கலாம்.
எடுத்துருக்கோம்.
இது வந்து இந்த மாதிரி ரெண்டு பக்கமும் வேக வச்சு எடுத்தாச்சு. இப்போ சோமாஸ் வந்து நல்லா சேவந்துருச்சு. எச்செல்லாம் அடங்கினதும் இப்போ எடுத்துக்கலாம். ஆல்ரெடி நாங்கள் பாதி போட்டதால் எண்ணெய் வந்து கலர் மாறி இருக்குது. ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட சூப்பரான சூடான சோமாஸ் ரெடி. இது ஆறுனதும் எப்படி இருக்குன்னு உடச்சி காட்டுறேன்.